ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது நாளான்னைக்கு செவ்வாய்க்கிழமை 30ஆம் தேதி 12வது மாதம் 25வது வருஷம் வர செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு, நாளைக்கு திங்கள், நாளான்னைக்கு மற்ற நாள் செவ்வாய் இல்லையா, அன்னைக்கு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய வைகுண்ட ஏகாதசி. ஏகாதசி திதி அப்படிங்கிறது வந்து மாதம் மாதம் வரும். இந்த மார்கழி மாதத்தில் வர ஏகாதசி திதிக்கு தனி சக்தி உண்டு. ஏன்னா அதுதான் வைகுண்ட ஏகாதசி அப்படிங்கிற மாதிரி. ஸோ அன்னைக்கு வந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் உபவாசம், அதாவது விரதம் இருக்கிறது ரொம்ப விசேஷம். 2 நாளைக்கு அது வரும். திங்கக்கிழமை அன்னைக்கு சாயங்காலம் ஒரு வாட்டி, அன்னையிலேருந்து சாயங்காலம் நைட்லேருந்து ஆரம்பிச்சேன்னாக்கா செவ்வாய்க்கிழமை ஃபுல்லாக, புதன்கிழமை ஃபுல்லாக, புதன்கிழமை சாயங்காலம் தான் நம்ம சாப்பிட்ற மாதிரி கணக்கு வரும். ஸோ அப்படி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 3 நாள் கணக்கு வருது. அந்த மாதிரி எல்லாரும் இருக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் இப்போ வந்துட்டு குழந்த, அதாவது மாசமாக இருக்கேன்பா இல்லையா, கன்சீவாக இருக்கிறவ அவள் வந்துட்டு கிடையாது. அதே மாதிரி ஒரு சில பேர் ஃபீட் பண்ணுவா, டெலிவரி ஆகிட்டு குழந்தைக்கு ஃபீட் பண்ணுற மதர்ஸ் இருக்கா, அவளுக்கும் அது கிடையாது. அதே மாதிரி வயசான வாளுக்கு இது கிடையவே கிடையாது, not acceptable. அந்த மாதிரி சுகர் பேஷண்ட்ஸு, உடம்பு முடியாதவா, இவா யாருக்குமே இது அக்செப்டன்ஸே கிடையாதுப்பா. முடிஞ்ச ஆளுக்கு மட்டும்தான் சொல்கிறேன். திங்கக்கிழமை சாயங்காலமே ஒரு வாழைப்பழமோ பாலோ சாப்பிட்டு முடிச்சிருங்கோ. செவ்வாய்க்கிழமை கார்த்தால தான் ஸ்ரீரங்கத்தில் வந்துட்டு அப்படியே அல்லோல படும்பா, அத்தரம் நல்லா இருக்கும், கொண்டாட்டமாக இருக்கும் அங்கே. அதாவது மோகினி அவதாரம் எடுத்துக்கிட்டு அவர் வந்துட்டு அந்த அமிர்தத்தை தேவர்களுக்கு கொடுக்கணும், அசுரர்கள்கிட்டேருந்து வாங்கி முழுக்க முழுக்க தேவர்கள்கிட்ட தான் அதை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுனால அவர் மோகினி அவதாரம் எடுத்து வந்து அதை அவள்கிட்ட சேர்த்த மாதிரி ஒரு ஐதீகம் ஒன்று இருக்குது. ஸோ நல்லதுக்காக தெய்வமே வேஷம் போட்டுட்டு வருது பற்றியில, நல்லது நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ அந்த மாதிரி ஒரு சில நிகழ்வுகளை மக்களுக்கு காப்பாற்றுறதுக்காக, காமிக்கிறதுக்காக தான். அதனால தான் இந்த மாதிரி ஒரு நிறைய புராண கதைகள் எல்லாமே நிறையாவே இருக்குது. இந்த மாதிரி நல்ல கதைகளால் நம்ம குழந்தைகளுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுங்கோ. சொல்லி கொடுத்து அதை நல்லபடியாக வளர்த்து கொண்டு வாங்க. நல்ல காரியங்கள் நிறைய அதுங்களுக்கு நம்ம சொல்லித்தர வேண்டியிருக்கு. இந்த காலத்தில் எல்லாம் செல்லை பார்த்து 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 அநியாயத்துக்கு கெட்டு போகிறது குழந்தைகளெல்லாம். ஸோ அதை விட்டுருங்க, அது பரவாயில்ல. இப்போது என்ன அப்படின்னாக்கா, நாளான்னைக்கு காத்தால வெடிகாலம்பர 5:30 4 மணிக்கு முன்னாடியே குளிச்சுட்டு, அதாவது சொர்க்கவாசல் திறப்பு அப்படிம்பா, ஒரு 5 மணிக்குள்ளே சொர்க்கவாசல் வழியாக பெருமாள் வெளியில் வருவார். அதை பார்த்தாக்க கோடி புண்ணியம் உண்டு. ஒன்று, அவளுக்கு வந்துட்டு நேர சொர்க்கம்தான். அவள் இறந்து போனாக்க அவளுக்கு மறுபிறவியே கிடையாது, அவள் சொர்க்கத்துக்கு போயிடுவா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒரு ஐதீகம் இருக்குது. மாமி என்னால் முடியாது மாமி, நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், வேலைக்கு போனால் தான் எனக்கு அதெல்லாம் முடியாது அப்படின்னு தயவு பண்ணி கஷ்டத்தில் இருக்கிறவ யாருமே வருத்தப்பட வேண்டாம். உங்கள் ஆற்றுல பெருமாளுடைய ஃபோட்டோ என்ன இருக்கோ அந்த ஃபோட்டோவை எடுத்து கீழே வச்சு நான் அழகாக பொட்டுட்டு அலங்காரமெல்லாம் அவருக்கு பண்ணி பூவு புஷ்பம் எல்லாமே அவருக்கு போட்டு உங்களால் என்ன முடியுமோ சக்கரை பொங்கல், தயிர்ஞ்சாதம், வெண்பொங்கல் இது எல்லாமே பண்ணினா ரொம்ப விசேஷம். உங்களால் என்ன முடியுமோ அதை நெய்வேத்தியம் பண்ணி நீங்கள் அன்னைக்கு முடிச்சுட்டு நமஸ்காரம் பண்ணிவிட்டு நீங்கள் கோவிலுக்கு டியூட்டிக்கு போயிடுங்கோ. அன்றைக்கி கார்த்தாலையோ இல்லை சாயங்காலமோ எப்போ முடியுமோ கண்டிப்பான முறையில் அன்றைக்கி ஒரு தடவை உங்கள் ஆத்து பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோவிலுக்கு போகாமல் இருக்காதீங்கோ, போயிட்டு வந்துருங்கோ. அதே மாதிரி புதன்கிழமை கார்த்தாலையும் கோவிலில் பார்த்துட்டு வந்துட்டு அன்றைக்கி சாயங்காலம் தான் விரதம் விடுவா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகம் இருக்குது. அதாவது திங்கக்கிழமை சாயங்காலத்துலேருந்து செவ்வாய்க்கிழமை ஃபுல்லாக இளநீர், ஜூஸு, அந்த மாதிரி வெள்ளமாயிட்டு துளசி தீர்த்தம் நிறையா கொடுப்பா. அதை குடிங்கோ, அது ரொம்ப விசேஷம். இந்த மாதிரி மட்டும் சாப்பிட்டுட்டு அன்னி ஃபுல்லாக விரதம் இருந்துட்டு அதுக்கப்புறமா இது புதன்கிழமை அன்னைக்கு சாயங்காலம் தான் அவள் எல்லாமே எல்லா காய்கறிகளும் போட்டு சமைச்சு சாப்பிடுவா. தெய்வ இந்த பெருமாளை சேவிச்சுட்டு வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகம் இருக்குது. ஸோ முடிஞ்சவா இந்த மாதிரி பண்ணுங்க. இனி ஒன்று என்ன அப்படின்னாக்கா, நம்ம ஆற்றுல துளசி இருந்ததுனாக்கா அந்த துளசிக்கு நல்லா பூ அலங்காரமெல்லாம் பண்ணி அதை பிரதட்சணம் பண்ணி விளக்கேற்றி நமஸ்காரம் பண்ணுங்க. ரொம்ப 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 விசேஷம். நான் துளசியை பற்றி ஆல்ரெடி ஒரு பதிவு ஒன்று சொல்லியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். விஷ்ணு துளசி தேவியாயச வித்மகே விஷ்ணு பிரியாயச தீமகி தன்னோ பிருந்தா பிரச்சோதயாத். இதை நீங்கள் சொன்னேன்னா ரொம்ப விசேஷம். அதே மாதிரி பெருமாளுடைய நாமாக்கள் உங்களுக்கு என்னெல்லாம் தெரியுமோ அது எல்லாமே நாளைக்கு, அதாவது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு, நாளைக்கு சாயங்காலத்துலேருந்தே ஆரம்பிச்சிருங்கோ. நாமாக்களை மனசார ஜபிச்சுக்கிட்டே இருங்கோ. கண்டிப்பான முறையில் எல்லாருக்கும் நல்லது மட்டுமே நடக்கும். கோவிலுக்கு போக முடியலையே அப்படின்னு வருத்தப்பட வேண்டாம். ஆற்றுலையே இந்த மாதிரி உங்களால் என்ன முடியுமோ அதை பண்ணுங்க. எல்லாரும் நல்லா இருங்கோ.